வணக்கம் தோழன் தோழிகளே, MANTRA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கப் போகின்றோம் என்றால், சிவனுக்கு விநாயகர், கார்த்திகேயன், ஐயப்பன் என மூன்று மகன்கள் இருப்பது தெரியும். ஆனால் அவருக்கு இருக்கும் மூன்று மகள்கள் குறித்தும் அவர்கள் எப்படி வணங்கப்படுகிறார் என்பதை இங்கு பார்ப்போம். சிவபெருமானுக்கு கணேசன், முருகன், ஐயப்பன் என மூன்று மகன்கள் இருப்பது அனைவரும் அறிந்தது. பல இடங்களில் வழிபட்டும் வருகிறது. ஆனால் அவரின் மூன்று மகள்கள் பற்றி அந்த அளவுக்கு பெரிய அளவில் பேசப்படுவதில்லை. வாருங்கள், சிவபெருமானின் மூன்று மகள்கள் குறித்து இங்கு பார்ப்போம். இந்து மதத்தின் மும்மூர்த்திகளாக படைக்கும் கடவுள் பிரம்மா, காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு, அழிக்கும் கடவுளாக சிவனுள்ளார். பரம்பொருளான அவர் குறித்து நாம் அறிந்தது மிகவும் குறைவுதான். அவருக்கு விநாயகர், முருகப்பெருமான், ஐயப்பன் ஆகிய மூன்று மகன்கள் இருப்பது அனைவரும் தெரிந்ததே. ஆனால் அவருக்கு மூன்று மகள்கள் இருப்பதும் அவர்களின் சிறப்பு குறித்து அவ்வளவாக பேசப்படுவதில்லை. மூன்று மகள்கள். ஒன்று அசோகசுந்தரி, இரண்டு ஜோதி, மூன்று வாசுகி ஆகிய மூன்று மகள்கள் சிவபெருமானுக்கு உள்ளனர். அசோகசுந்தரி. அசோகசுந்தரி குறித்து பத்ம புராணத்தில் சிவன் பார்வதி தம்பதிக்கு மகளாக அசோகசுந்தரி வர்ணிக்கப்பட்டுள்ளார். மேலும் அசோகசுந்தரி நகுசன் என்பவரை மணந்து கொண்டதாகவும் அவர்களுக்கு யயாதி என்ற குழந்தையும் இருப்பதாக அதில் சொல்லப்பட்டுள்ளது. தனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே என ஏங்கிய உமையவளின் சோகத்தை நீக்க பிறந்த அழகி சுந்தரி என்பதால் அசோக சுந்தரி என பெயர் வந்ததாகவும் கூறப்படுகின்றது. அசோக சுந்தரியை காளி தெய்வமாகவும் சொல்லப்படுகின்றது. காளி தேவி அசோகசுந்தரி சிவபெருமானின் மகள் என அப்பர் சுவாமிகளும் நம்பியாண்டார் நம்பி பாடிய பாடல்களில் கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் கேரளாவில் சிவராத்திரியாக காளியை காணும் வழக்கம் இன்றும் உண்டு. உப்பு சுவை. சிவபெருமான் விநாயகரின் தலையை கொய்தபோது பயத்தில் அசோகசுந்தரி உப்பு நிறைந்த சாக்கில் ஒளிந்து கொண்டதாகவும் அதனால் அசோகசுந்தரியின் தேகம் திவ்ய உப்பு சுவை கொண்டதாக மாறியதாக கூறப்படுகின்றது. இவர் குஜராத்தில் பெரிய அளவில் அறியப்பட்டு வணங்கப்படுகிறார். ஆனால் இந்தியாவின் வேறு பகுதிகளில் அவ்வளவாக அறியப்படவில்லை. ஜோதி. ஜோதி என்றால் ஒளி. அவரின் பெயராலேயே அறியப்படுகின்றார். ஜோதியின் பிறப்பிற்கு பின் இரண்டு கதைகள் கூறப்படுகின்றது. முதல் கதையில் ஜோதி சிவபெருமானின் ஒளிவட்டத்திலிருந்து பிறந்தார் என்றும் அவர் சிவனின் உடல் வழிபாடு என்றும் கூறப்படுகிறது. மற்றொரு கதை பார்வதி தேவியின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட ஜோதியிலிருந்து பிறந்ததாக கூறப்படுகிறது. இந்த ஜோதியை ஜுவாலாமுகி என்ற பெயரில் தமிழகத்தில் பல கோயில்களில் வழிபாடு செய்யப்பட்டு வருகின்றது. வாசுகி. வாசுகி என்பவர் அனைத்து கோயில்களிலும் வணங்கப்படும் பாம்பு தெய்வமாக உள்ளார். இவர் சிவபெருமானின் மகள், ஆனால் பார்வதி தேவியின் மகள் அல்ல.
ஏனெனில் பாம்புகளின் கடவுளாகிய கத்ரோ செதுக்கிய சிலையின் மீது சிவபெருமானின் உயிரணுக்கள் விழுந்ததால் வாசுகி பிறந்ததாக கூறப்படுகின்றது. சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்தபோது அவரை அந்த விஷத்திலிருந்து விடுவித்ததும் இந்த வாசுகிதான். வாசுகிக்கு மானசா என்ற பெயரும் உண்டு. இவரின் அதீத கோபத்தின் காரணத்தால் சிவபெருமானால் நிராகரிக்கப்பட்டார். இவர் மேற்கு வங்கத்தில் பாம்பின் வடிவில் வணங்கப்பட்டு வருகின்றது. இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.